எங்க திருச்சபையில ஒரு வாலிப தங்கச்சி, அந்த வாலிப தங்கச்சி கிட்டத்தட்ட 32 வயது பக்கத்தில் ஆச்சு. அவளுக்கு திருமணமே நடக்கலை. அப்போ நான் அந்த சகோதரனுடைய திருமணத்திற்காக ஒரு நபரை பார்த்து, இந்த மாதிரி ஒரு பாப்பா இருக்கா, ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி, நீங்கள் வேணா திருமணம் பண்ணுறதற்கு ஒத்துக்க நீங்கள் விருப்பப்படுறீங்களான்னு கேட்டேன். கேட்ட உடனே அவங்க ரொம்ப என்ன வித்தியாசமாக என்ன திட்டிட்டாங்க. ஏன் பாஸ்டர், உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா என்ன? அந்த பொண்ணை போய், அதுவும் அந்த சாபம் பிடிச்ச குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்றீங்க, உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உண்மைதான். அவங்க அப்பா ஒரு பைத்தியம். 6 மாதம் வீட்டில் இருப்பாரு, 6 மாதம் எங்க இருப்பாருன்னே தெரியாது. ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு 2 காலும் நடக்க முடியாம சமீபத்தில் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பாக ரத்த வாந்தி எடுத்து அந்த சகோதரி இறந்து போனாங்க. அம்மாவுக்கு 2 காலும் இப்படி எஸ் மாதிரி இப்படி வளைஞ்சிருக்குதும், நடக்க முடியாது. இன்னொரு அக்கா சர்ச்சு வாசல்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி உடம்பெல்லத்துல இருக்கிற துணியெல்லாம் கிழிச்சிட்டு தலையெல்லாம் பிரிச்சு போட்டு அப்படியே பைத்தியமா திரிஞ்சிருவாங்க. ஒரு அண்ணனுக்கு சுகர் 500 குறையாம இருக்கும். அந்த குடும்பத்துல ஒருத்தர் கூட நல்லா இல்லை. அப்போ ஒரு நாள் அந்த சகோதரிய, அந்த தங்கச்சியை கூப்பிட்டு நான் சொன்னேன், உன் வாழ்க்கை என் கையில இல்லப்பா, நான் என்னென்னமோ முயற்சி எடுத்தேன், ஆனா முடியல. அதனால ஒண்ணு பண்ணு, உன்னை கர்த்தர் தான் ஆசீர்வதிக்க முடியும். நான் ஒன்னு சொல்றேன், நீ செய். எப்ப ஆலயத்திற்கு வந்தாலும் நீ அந்த ஆராதனையில முழு மனசோட, நீ வேற யாரையுமே பார்க்காம அந்த வாக்குத்தத்தெல்லாம் எனக்கு தான், என்ன ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு நீ ஜெபம் பண்ணிட்டே இரு, ஆண்டவர் உன்னை தொடுவார் அப்படின்னு. அன்றிலிருந்து அந்த தங்கச்சி முன்னாடி உட்கார்ந்து ஆராதிக்கும் போது நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்கிற அந்த மாதிரி அப்படி வசனத்தை ரிசீவ் பண்ணி அப்படி ஆராதிப்பாங்க. திடீர்னு தூரத்திலிருந்து ஒரு மாப்பிள்ளை அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த காரியங்கள் ஒழுங்காயிருச்சு. ரொம்ப ஆச்சரியமா அவ திருமணம் இப்ப நடக்க போகுது. வீட்டுல ஒருத்தட்டையும் ஒரு பைசாவும் இல்லை. இந்த திருமணத்திற்கு குறைஞ்சது 1,00,000 ரூபாவாதான் ஆகும். என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்போ நாகர்கோயிலேருந்து ஒரு அம்மா ஒரு பொண்ணை, ஒரு தங்கச்சியை பற்றி என்கிட்ட சொல்றாங்க. பாஸ்டர், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தா கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்றா, அதனால ஜெபம் பண்ணிக்கிங்க. நான் சொன்னேன், என்னைக்காவது ஒரு நாள் உன் பிள்ளைய சந்திக்க வைங்க, நான் ஒரு நாள் பேசுறேன் அப்படின்னு. அப்போ வந்து அந்த பிள்ளை வந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறா, உங்களை வந்து பார்க்க சொல்லவான்னு கேட்டாங்க. தாராளமாக பார்க்க சொல்லுங்க. அந்த பிள்ளை வந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த பிள்ளைகிட்ட நான் பேசினேன். கல்யாண்றது முக்கியம், நீ தள்ளி போடுறதுனால என்னென்ன விளைவுகள் வரும் அப்படின்னு நினைச்சு அந்த விஷயத்த சொன்ன உடனே அந்த பாப்பா வந்து ஒத்துக்கிட்டு அவங்க வீட்டில் போய் எனக்கு மாப்பிள்ளை பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பாப்பாவுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. உடனே அந்த அம்மா, இதுக்காக நான் எதையாவது ஒன்று செய்யணும்னு நான் நினைக்கிறேன், உங்க சர்ச்சில் கல்யாண ஏற்பாடாகி யாருக்காவது பணம் இல்லாம இருக்காங்களான்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆமா, ஒரு பாப்பாவுக்கு இப்பதான் கல்யாணம் பார்த்துருக்குறோம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா நல்லா தான் இருக்கும். அடுத்த வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? பாஸ்டர், நான் 1,00,000 ரூபாய் தர்றேன் பாஸ்டர். 1,00,000 ரூபாய். அந்த 1,00,000 ரூபாயில மற்ற எல்லா உதவிகளையும் நாங்க போட்டு திருச்சபையிலேயே வைத்து அந்த பிள்ளையினுடைய திருமணம் ஒரு ராஜாத்தினுடைய கல்யாணம் போல நடந்து, அவன் குடும்பத்துல அவங்க வம்சத்துல யாருக்குமே இல்லாததா அந்த பிள்ளைக்கு கர்த்தர் செஞ்சார். கர்த்தரை தேடுறவங்களை விட்டுருவாரா? விட்டுருவாரா? சிஸ்டர், பிரதர், நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவர் பிரதர். நம்ம ஆண்டவரிடத்துல இல்லாதது என்ன இருக்குது? என்ன இருக்குது? அவரால செய்ய முடியாதது என்ன இருக்குது? நான் நம்புறேன், இந்த உலகத்திலேயே நீங்க பண்ணின ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற கோடி மக்களை காட்டிலும் நீங்களும் நானும் ஸ்பெஷல். என்ன தெரியுமா? ஒரு உண்மை உள்ள கர்த்தரை கண்டுபிடிக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டினார்ல. இதை விட வேற என்ன வேணும்? நான் நம்புறேன், இவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. நான் இந்த பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரமாய் இறங்க போகிறார். கர்த்தர் உன்னை தட்டி எழுப்புறாரு. உன் முழங்கால கர்த்தர் பலப்படுத்துறாரு. உங்க வாயில கர்த்தர் அவருடைய வார்த்தையை வைக்கிறாரு. என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு நான் செய்வேன். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிறது. உங்க முன்னோரிடத்துல கேட்டு பாருங்க, பெரியவங்களிடத்துல கேட்டு பாருங்க, அவங்க நிறைய பேரு ஜெபம் பண்ண ஜெபந்தான் இன்னைக்கு நீங்களும் நானும் நிறைய பேரு நல்லா இருக்கிறோம். அவங்க ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து வெட்கப்பட்டு போனது இல்லை. அதே போல நீங்களும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.